Hi friends, welcome to நம்மவானூர் தாலுக்காங்க. நம்ம வானூர் தாலுக்காவில் இருக்க மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. அதாவது நீங்கள் இது போன்ற இடத்த எங்கேயாவது நம்ம வானூர் தாலுக்காவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நான் புரிஞ்சுக்கிறேன், நம்மளுக்கு முன்னாடி நம்ம வானூர் தாலுக்காவில் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்குன்னு. அது என்ன இடம்னா, நம்ம அன்றாட வாழ்வில் யூஸ் பண்ணக்கூடிய புளி. அதாவது எல்லா குழம்புக்கும் மேக்சிமம் தேவைப்படுறது புளி. அந்த புளியை எடுக்கின்ற மரம் தான் புளியா மர தோப்பே இங்க ஒரு கிராமத்துல இருக்குங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒரு ஆச்சரியம். எல்லா தோப்பையும் பார்த்துருக்கேன், கொய்யா, மாமரம், முருங்கை மரம் எல்லாமே பார்த்துருக்கேன், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு. ஆனா புளியாந்தோப்பு அப்படின்றத நான் இப்பதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். நீங்க இதுக்கு முன்னாடி புளியாந்தோப்பு பார்த்துருந்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெட் கலர் ஆட்டை கமெண்ட் பண்றீங்க. இந்த இடம் வந்து நம்ம வி புதுப்பாக்கத்துல தாங்க உள்ளது. இங்க கிட்டத்தட்ட ஒரு அறுபது மரம் இருக்குங்க. இவங்க அது தோப்பாவே வளர்த்து வந்தாங்களா இல்ல அது தானா வளர்ந்துச்சான்னு எனக்கு கண்டிப்பா எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அவ்வளோ மரம் இருக்குங்க. அதுல எல்லாத்துலயும் புளியாங்காய் பிஞ்சு விட்டு இருக்கு. அது நல்லா அழகா செழித்து வளருதுங்க. இந்த இடம் வி புதுப்பாக்கத்துல அந்த சுடுகாட்டு பாதை செல்லும் வழியில இருக்குங்க. நீங்க இந்த இடத்த விசிட் பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம யூடியூப் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல கொடுக்குற ஆதரவை எனக்கு யூடியூப்ல கொடுங்க மக்களே.